கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்றைய காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ளும்படியாய் கிருபை செய்த தேவனை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். நாம் வாசித்து கேட்டதான அதிகாரத்தில் சங்கீதம் முப்பத்தி ஏழாவது சங்கீதம், அவர் உன்னை உயர்த்துவார். ஹல்லேலூயா. இந்த அதிகாரத்தில் பார்க்கும்போது காத்திருங்கள், காத்திருங்கள் என்ற வசன இந்த வார்த்தையை நாம் பார்க்கலாம். ஐந்தாவது வசனத்திலே உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து என்று சொல்லப்படுகிறது. ஏழாவது வசனத்திலே கர்த்தரை நோக்கி அமர்ந்து அவருக்கு காத்திரு என்று சொல்லப்படுகிறது. ஒன்பதாவது வசனத்திலே கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்திரித்துக் கொள்வார்கள் என்று எப்படி இந்த காத்திருப்பு என்று சொல்கிறதான வார்த்தையை இந்த அதிகாரத்தில் அதிகமாக பார்க்க முடியும். ஏன் சங்கீதக்காரனாகிய தாவீது காத்திருக்க சொல்கிறான் என்றால், அவன் வனாந்தரத்திலே அவன் காத்திருந்தான். ஹல்லேலூயா. காத்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு வரும் நன்மைகள், வரும் ஆசீர்வாதங்கள் அதிகமாய் இருக்கும். ஹல்லேலூயா. ஆகவே தான் சங்கீதக்காரனாகிய தாவீது இந்த அதிகாரத்தை எழுதும் போது ஏன் அவன் இந்த அதிகாரத்தை எழுதினான் என்றால், அவன் வனாந்தரத்திலே அவன் காத்திருந்தான். ஹல்லேலூயா. மற்றவர்களால் தள்ளப்பட்ட நிலையிலே, தன்னுடைய சகோதரர்களால் தள்ளப்பட்ட நிலையிலே அவன் வனாந்தரத்திலே அவன் காத்திருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. காத்திருக்கிற ஒரு தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதங்கள் உண்டு. காத்திருக்கிற ஒரு பிள்ளைகளுக்கு நன்மைகள் வரும் என்று வேதத்திலே நாம் பார்க்கலாம். ஹல்லேலூயா. அவனுடைய சகோதரர்கள், தாவீதினுடைய சகோதரர்கள் அரசர் ராஜாவுடைய அரண்மனையிலே இருந்தார்கள். அரண்மனையிலே ராஜ போஜனம் சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள். ஆனால் தாவீதோ வனாந்தரத்திலே தேவ சமூகத்திலே அவன் காத்துக் கொண்டிருந்தான். தேவனுடைய நன்மையினால் அவன் காத்துக் கொண்டிருந்தான் என்று நாம் பார்க்கிறோம். சாமுவேலினால் அபிஷேகம் பண்ணப்படி தன்னுடைய சகோதரர்கள் வந்து லைனாய் உட்கார்ந்திருக்கும் போது இந்த செய்தியை கேட்க கேள்விப்பட்டதான தாவீது வனாந்தரத்திலே தேவ சமூகத்திலே அவன் காத்திருக்கிறான். ஹல்லேலூயா. தள்ளப்பட்ட நிலையிலே, ஒதுக்கப்பட்ட நிலையிலே, வேதனையோடு, துக்கத்தோடு, கண்ணீரோடு அந்த வனாந்தரத்திலே தேவ சமூகத்திலே காத்திருக்கிறான். ஹல்லேலூயா. இங்கே சமூ சாமுவேல் ஈசாயின் பிள்ளைகளை அபிஷேகம் பண்ணும்படியாக ஆயத்தப்பட்டு கொண்டு ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கும் போது இந்த தாவீதோ வனாந்தரத்தில் தேவ சமூகத்திலே அழுது கொண்டிருக்கிறான். ஹல்லேலூயா. எட்டு பிள்ளைகள் ஈசாய்க்கு இருந்த போது தள்ளப்பட்டதான தாவீது, ஒடுக்கப்பட்ட வெறுக்கப்பட்டதான தாவீதை தேவன் தெரிந்து கொள்ளுகிறார். ஹல்லேலூயா.
யாரை தள்ளினார்களோ, யாரை ஒடுக்கினார்களோ, யாரை வெறுத்தார்களோ அவர்கள் தான் வனாந்தரத்திலே அழுது கொண்டிருக்கிறார்கள். ஹல்லேலூயா. இந்த சாமுவேல் இந்த இவர்களை அபிஷேகம் பண்ண போகும்போது கர்த்தர் சொல்கிறார், இவர்களை நான் தெரிந்து கொள்ளவில்லை, நீ காத்திரு என்று சொல்லுகிறார். நீ காத்திரு. அபிஷேகம் பண்ணப்பட வேண்டியவன், அபிஷேகம் பண்ணப்பட வேண்டியவன் வனாந்தரத்திலே என்னுடைய சமூகத்திலே காத்திருக்கிறான். இவர்கள் அல்ல, வனாந்தரத்திலே ஒருவன் காத்து என்னுடைய சமூகத்திலே ஜெபித்துக் கொண்டிருக்கிறான், நீ அவனை அபிஷேகம் பண்ண வேண்டும் என்று ஆண்டவர் அவனை தெரிந்து கொள்கிறார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, யாரெல்லாம் தேவனுடைய சமூகத்திலே காத்திருக்கிறார்களோ, யாரெல்லாம் தேவனுடைய சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்கிறார்களோ, யாரெல்லாம் தேவனுடைய சமூகத்திலே கண்ணீர் விட்டு அழுகிறார்களோ, அவருடைய வாழ்க்கையிலே அற்புதங்கள் உண்டு, அதிசயங்கள் உண்டு என்பதை யாரும் மறக்க வேண்டிய தேவையில்லை. சில நேரங்களிலே நாம் வேதனையோடு துக்கத்தோடு இருந்தாலும் அந்த துக்கத்திற்கு பின்னால், அந்த வேதனைக்கு பின்னால் ஒரு ஆசீர்வாதம் உண்டு என்பதை மறக்க வேண்டிய தேவையில்லை. ஹல்லேலூயா. ஆனால் இந்த தாவீது மற்றவர்களால் தள்ளப்பட்டதிலே, தன்னுடைய சகோதரர்களால், தன்னுடைய பெற்றோரால் தள்ளப்பட்ட போது அவன் வனாந்தரத்திலே உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறான். ஹல்லேலூயா. தன்னுடைய சகோதரன், தன்னுடைய பெற்றோர்கள் சொல்கிறாங்க, இவனுக்கு ஞானம் இல்லை, இவனுக்கு படிப்பறிவு கிடையாது, இவனுக்கு புத்தி இல்லை, அவன் ஆடுகளை மேய்க்கத்தான் உதவும் என்று சொன்ன போது ஆண்டவர் சொல்கிறார், இல்லை இல்லை, நான் இவனை ஆடுகளை மேய்க்க அனுப்பினது என்றால் இஸ்ரவேல் ஜனங்களை ஆள வேண்டியதான ஒரு திறமையை, ஒரு ஒரு ஞானத்தை அவனுக்கு வனாந்தரத்திலே நான் கற்றுக் கொடுக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்கிறார். ஹல்லேலூயா. அவன் கோலியாத்திற்கு முன்னால் அவன் நிற்க வேண்டுமானால் வனாந்தரத்திலே அவன் ஒரு ட்ரைனிங் எடுக்க வேண்டும், ஒரு சிங்கத்தை அவனை கொல்ல வேண்டும், ஒரு கரடியை கொல்ல வேண்டும் என்று ஆண்டவர் திட்டம் வைத்திருந்தார். ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்களால் முடியாத ஒரு காரியத்தை, சவுல் ராஜாவினால் செய்ய முடியாத ஒரு காரியத்தை ஒரு சின்ன பையனாகிய ஒரு தாவீதை தேவன் வனாந்தரத்திலே அந்த காட்டிலே அபிஷேகம் பண்ணி கொண்டிருந்தார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையிலே சோர்ந்து போகும் போது, வேதனையோடு இருக்கும் போது நீ தேவ சமூகத்திலே காத்திருப்பாயானால் கர்த்தர் உனக்காக யுத்தம் செய்வார். கர்த்தர் உனக்காக இறங்கி வருவார். கர்த்தர் உன்னை காண்கிறவர். ஹல்லேலூயா. ஆகிய தான் சொல்லப்படுகிறது, நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கை கொள்வாயானால் அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். ஹல்லேலூயா. ஒரு உயர்வு வேற வேண்டுமானால், ஒரு உயர்ச்சி வேண்டுமானால், ஒரு நன்மை வேண்டுமானால், எதிர்காலம் வேண்டுமானால் நீ காத்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. தாவீது வனாந்தரத்திலே காத்திருந்தபடியினால் இங்கே அபிஷேகம் பண்ணப்படுகிறான். ஹல்லேலூயா. தன்னுடைய சகோதரர்களுக்கு முன்பாக, தன்னுடைய பெற்றோருக்கு முன்பாக அவன் அபிஷேகம் பண்ணப்படுகிறான். ஹல்லேலூயா. காத்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு, காத்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதங்கள் உண்டு. கர்த்தரை தேடுகிற தம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதம் உண்டு. கர்த்தரை தேடுகிற உணர்வுள்ள ஜனம் உண்டோ என்று அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, இன்றைய காலை வேளையிலே யாரெல்லாம் தேவனுடைய சமூகத்திலே காத்து கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் தேவனோடு கூட சேர்ந்து இருக்கிறீர்களோ, அவருடைய வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வாதம் உண்டு. சில நேரத்திலே நம்முடைய வாழ்க்கையிலே பிரச்சனைகள் வரலாம், சில நேரங்களிலே போராட்டங்கள் வரலாம், சில நேரங்களில் நமக்கு எதிர்ப்புகள் வரலாம். ஆனால் அவை எல்லாவற்றில் நின்று கர்த்தர் நம்மை விடுவிக்கிற தெய்வமாய் காணப்படுகிறார். ஹல்லேலூயா. அருமையான பிள்ளைகளை, காலை வேளையிலே நம்முடைய வாழ்க்கையிலே காத்திருக்கிறதான ஒரு அனுபவம் வேண்டும். ஹல்லேலூயா. சவுல் சவுலுக்கு முன்பாக தாவீது நிற்கிறான். ஹல்லேலூயா. தாவீதுக்கு முன்பாக அவன் நிற்கும் போது தாவீது சொல்கிறான், இவனை உன்னால் ஒன்றும் முடியாது என்று சொல்கிறான். அப்பொழுதுதான் சொல்கிறான், நான் வனாந்தரத்திலே ஆடுகளை மேய்த்துக் கொண்டிருக்கும் போது ஒரு கரடியையும் ஒரு சிங்கத்தையும் கொண்டு, அதை விட இவன் பெரியவன் அல்ல, இந்த கோலியாத்து பெரியவன் அல்ல என்று ராஜாவுக்கு சொல்கிறான். அருமையான பிள்ளையே, நாற்பது நாட்களாக இஸ்ரவேல் ஜனங்களை அலக்கழித்துக் கொண்டிருந்ததான அந்த கோலியாத்தை, நாற்பது நாட்களாக இந்த இஸ்ரவேல் ஜனங்களை வேதனைப்படுத்திக் கொண்டிருந்ததான அந்த கோலியாத்தை தேவன் ஒரு சின்ன தாவீதை கொண்டு அவன் முறியடிக்க பண்ணுகிறார். ஹல்லேலூயா. இந்த தாவீதை தாவீது என்ன செய்கிறான் என்றால், கோலியாத்தை கொண்டு, அதாவது தன்னுடைய அந்த கோலியாத்தினுடைய தலையை கொண்டு தெரு தெருவாக போகும்போது இஸ்ரவேல் ஜனங்கள் ஆனந்தத்தோடு சந்தோஷத்தோடு பாடுகிறாங்க. ஹல்லேலூயா. நாற்பது நாட்களாக இந்த கோலியாத்து எங்களை நிந்தித்து, எங்களுடைய ஜனங்களை நிந்தித்து, எங்கள் நம்முடைய தெய்வத்தை நிந்தித்ததான இந்த கோலியாத்தை ஓ இந்த சின்ன பையனாகிய தாவீது முறியடித்தான் என்று தாவீதை புகழ்ந்து பாடும்போது அவனுக்கு விரோதமாய் ஒரு ராஜா எழும்புகிறான். ஹல்லேலூயா. அவனுக்கு விரோதமாய் அவனை நேசித்ததான அதே ராஜா அவனுக்கு விரோதமாய் நிற்கிறான். ஹல்லேலூயா. இவனை கொலை செய்ய வேண்டும் என்று இந்த சவுல் எத்தனம் பண்ணுகிறான். ஹல்லேலூயா. ஆனால் தாவீதை கோலியாத்தினால் சவுலினால் ஒன்றும் பண்ண முடியல. ஏனென்றால் கர்த்தர் அவனோடு கூட இருந்தார். ஹல்லேலூயா. அவன் போகிற இடமெல்லாம் அவனோடு கூட இருந்தார். ஹல்லேலூயா. தாவீது வனாந்திரத்திலே காத்து கொண்டிருந்தபடியினால அவன் செய்வதெல்லாம் வாய்த்தது. ஹல்லேலூயா. அவனுடைய பேர் இந்த உலகம் முழுவதும் பிரதிஷ்டியானது. இந்த வேதாகமத்திலே அநேக புஸ்தகங்களிலே இந்த தாவீதுடைய பெயரை பார்க்கலாம். காரணம் என்னவென்றால் அவன் வனாந்திரத்திலே அவன் காத்து கொண்டிருந்த தேவ சமூகத்தை அவன் தேடினபடினால் இந்த வேதாகமத்திலே அநேக இடங்களிலே அநேக புஸ்தகங்களிலே நாம் தாவீதை பார்க்க முடியும். அது மட்டுமல்ல, கர்த்தரே சொல்லுகிறார், தாவீது எனக்கு இருதயத்துக்கு ஏற்ற மனுஷன் என்று அவர் சொல்கிறார். அது மட்டுமல்ல, அவனுடைய சந்ததியிலே இயேசு பிறக்கிறார். ஹல்லேலூயா. தாவீதின் குமாரனாகி இயேசு அவனுடைய சந்ததியிலே பிறக்கிறார் என்றால் அவன் வனாந்திரத்திலே அவன் வனாந்திரத்திலே தெய்வத்தை தேடினபடினால், வனாந்திரத்திலே அவன் தெய்வத்தை நேசித்தபடினால், தன்னுடைய சகோதரர்கள் அவனை வெறுத்த போது, அவனுடைய பெற்றோர்கள் அவனை வெறுத்த போது, அவன் வனாந்திரத்திலே அவன் தெய்வத்தை நோக்கி பார்த்தபடினால் அவன் உலகம் முழுவதும் இன்றைக்கு புகழப்பட்டவனாய் காணப்படுகிறான். அவனுடைய பெயர் இந்த உலகம் முழுவதும் பேசப்படுகிறது. காரணம் என்னவென்றால் அவன் காத்திருந்தபடியினால. காரணம் என்னவென்றால் அவன் தெய்வத்தை நேசித்தபடியினால். ஹல்லேலூயா. இன்னொன்று பார்க்கலாம்.
முப்பத்தெட்டு வருஷம் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகுகாலமாய் வியாதியஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டுமா என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அதற்கு வியாதியஸ்தன், ஆண்டவரே, தண்ணீர் கலக்கப்படும் போது என்னை குளத்தில் கொண்டு போய் விடுகிறதற்கு ஒருவரும் இல்லை. நான் போகிறதற்குள்ளே வேறொருவன் எனக்கு முந்தி இறங்கி விடுகிறான் என்றான். இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். உடனே
இயேசு அவனை நோக்கி, எழுந்திரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்றார். இங்கே பார்க்கும்போது முப்பத்தெட்டு வருஷமாக ஒரு இந்த பெதஸ்தா குளத்தின் கரையிலே ஒருவன் காத்து கொண்டிருக்கிறான். ஹல்லேலூயா. முப்பத்தெட்டு வருடம், ஒன்று ரெண்டு வருடம் அல்ல, முப்பத்தெட்டு வருடமாக அந்த பெதஸ்தா குளத்தின் கரையிலே அவன் காத்து கொண்டிருக்கிறான். ஹல்லேலூயா. எப்போது குளம் கலங்கும் என்று அவன் பார்த்து கொண்டிருக்கிறான். குளம் குளம் கலங்குகிறது, எவனோ ஒருவன் போய் விழுந்து சுகமாகி போகிறான். இப்படி அவன் குளத்திலே பார்த்து கொண்டே இருக்கிறான். ஹல்லேலூயா. அவனுக்கு உதவி செய்ய யாரும் இல்லை. ஏனென்றால் அவன் எழும்ப முடியாத வியாதியஸ்தனாய் காணப்படுகிறான். அந்த அதுல பதினாலாவது வசனம் சொல்லப்படுகிறது, அதற்கு பின்பு இயேசு அவனை தேவாலயத்திலே கண்டு, இதோ நீ சொஸ்தமானாய், அதிக கேடானது ஒன்றும் உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்று சொன்னார். அப்பா இனி பாவம் செய்யாதே. அப்பா அவன் ஏதோ முப்பத்தெட்டு வருடமாய் வியாதி கொண்டிருக்க வேண்டுமானால் ஏதோ ஒரு பெரிய பாவம் செய்திருக்கிறான். ஹல்லேலூயா. கர்த்தருக்கு விரோதமாய் ஏதோ ஒரு பாவம் செய்தபடியினால அவனுக்கு இந்த வியாதி வந்திருக்கிறது என்று தெரிகிறது. ஆகவே தான் ஆண்டவர் சொல்கிறாரு, அதாவது என்ன சொல்கிறாரு? உனக்கு அதிக கேடானது ஒன்று உனக்கு வராதபடி இனி பாவம் செய்யாதே என்று அவர் சொல்கிறார். ஹல்லேலூயா. அருமையான இங்க பார்க்கும்போது இந்த குரு, அதாவது இந்த முப்பத்தெட்டு வருடமாய் பிறவி இந்த குருடன், அதாவது இந்த வியாதியஸ்தன் படுத்து கிடக்கிறான். யாரோ கொண்டு அவனை போட்டாங்க. சில பேர் அந்த ட்ரஸ்ட் மூலமாக யாராவது கொண்டு சாப்பாடு கொடுப்பாங்க, ஏதோ கொஞ்சம் சாப்பாடு கொடுப்பாங்க. அந்த சாப்பாடை சாப்பிட்டு விட்டு முப்பத்தெட்டு வருஷமாய் அவன் காத்திருக்கிறான். ஆனா அவனுக்கு ஒரு நம்பிக்கை உண்டு, எப்பாவது எப்போதாவது நான் ஒரு தடவை நான் வியாதியிலிருந்து விடுதலையோடு இங்கிருந்து கடந்து போவேன் என்று அவனுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆகையால்தான் அவன் அந்த குளக்கரையிலே படுத்து கிடக்கிறான். ஹல்லேலூயா. ஒவ்வொருவரும் இந்த குளத்தில் அதாவது கலக்கப்படுகிறது. அந்த குளம் கலக்கப்படும் போது அவன் பார்த்து கொண்டே இருக்கிறான். ஒரு பக்கத்தில் இருக்கிறவனை பார்த்து சொல்லுவான், ஐயா என்னை தூக்கி இந்த குளத்துல கொண்டு போட்டுடுங்க என்று சொல்லுவான். ஆனால் அவன் மற்றவர்கள் என்ன சொல்லுவாங்க, நாங்களே வியாதியஸ்தர்கள், நாங்களே சுகத்துக்காக படுத்திருக்கிறோம், நாங்கள் விடுதலைக்காக படுத்திருக்கிறோம், நாங்கள் போய் விடுதலையோடு கடந்து போகிறோம் என்று குளத்திலே விழுந்து விடுதலையோடு கடந்து போகிறோம் என்று சொல்லி அவர்களுடைய பாதுகாப்பை அவர்களுடைய வியாதியிலிருந்து விடுதலைக்காக அவர்கள் செய்துவிட்டு அதாவது சுகத்தோடு கடந்து போனாங்க. இப்படி ஒவ்வொரு நாளும் அவன் பார்த்து கொண்டே கிடக்கிறான். குளக்கரையிலே ஐந்து மண்டபங்கள், ஐந்து மண்டபங்களிலும் இந்த வியாதியஸ்தர்கள் ஃபுல்லா படுத்து கிடக்கிறாங்க. இயேசு இதை பார்க்கிறார். ஹல்லேலூயா. முப்பத்தெட்டு வருஷமாக இந்த குளத்தின் கரையிலே காத்து கொண்டிருந்ததான அந்த வியாதியஸ்தனை இயேசு பார்க்கிறார். ஹல்லேலூயா. இயேசு கண்டு அவர் மனதுருகி அவர் வருகிறார். ஹல்லேலூயா. முதல் வாசல் அந்த மண்டபத்திலே பார்க்கிறார், யார் இவன் இவன் இல்லை. அடுத்த இரண்டாவது மண்டபத்திலே போகிறார், மூன்றாவது மண்டபத்திலே போகிறார், நாலாவது மண்டபத்திலே பார்க்கிறார், ஐந்தாவது மண்டபத்திலே பார்க்கும் போது அவன் படுத்து பாய் போட்டு படுத்து கிடக்கிறான். எழும்ப முடியாத பிரச்சனையாய் அவன் படுத்து கிடக்கிறான். ஹல்லேலூயா. அந்த வேளையிலே இயேசு அவனை பார்த்து கேட்கிறார், உனக்கு விடுதலை வேண்டுமா, உனக்கு சுகமாக வேண்டும் என்று என் ஆசிக்கிறாயா என்று கேட்டபோது ஆண்டவர் சொல்ல, ஆண்டவரே, முப்பத்தெட்டு வருஷமாக நான் இந்த குளத்தின் கரையில படுத்திருக்கிறேன், என்னை தூக்கி கொண்டு போய் விடுவதற்கு யாரும் இல்லை, அதற்கு முன்பாக யாராவது ஒருவன் போய் சுகம் பெற்று போகிறான் என்று ஆண்டவரிடத்தில் சொல்லும் போது ஆண்டவர் சொல்கிறார், உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு போ என்று சொல்கிறார். முப்பத்தெட்டு வருடமாக காத்து கொண்டு குளக்கரையில் இருந்ததான அந்த வியாதியஸ்தனை இயேசு விடுதலையோடு அனுப்புகிறார். அல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, காத்து கொண்டிருக்கிறதான தேவனுடைய பிள்ளைகளுக்கு அவர் அற்புதம் செய்வதற்கு அவர் போதுமானவராய் இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு ஆசீர்வாதம் வேண்டுமானால், நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதம் வேண்டுமானால் சில நேரங்களிலே காத்திருக்க வேண்டியதுண்டு. சில நேரங்களிலே காத்திருந்தால் மட்டும்தான் ஆசீர்வாதம் கிடைக்கும். ஆகியத்தான் அருமையான இங்கே சொல்லப்படுகிறது, காத்திருக்க வேண்டும். கர்த்தருக்கு காத்திருந்து புதுபலன் அடைந்து என்ன செய்ய, கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள் என்று நாம் வேதத்திலே பார்க்கிறோம். ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்திலே நாம் பார்க்கலாம். ஹல்லேலூயா. ஆகையால் இங்கே சொல்லப்படுகிறது, நீ கர்த்தருக்கு காத்திருந்து அவருடைய வழியை கைக்கொள். அப்போ முதல்ல காத்து இருக்கணும், அடுத்து என்ன செய்யணும்? அவருடைய வழியை, அவருடைய வழிகளை கை கொள்ள வேண்டும். இந்த வழிகளை கை கொள்ளும் போது, அவருடைய பிரமாணங்களை கை கொள்ளும் போது, அவருடைய நீதி நியாயங்களை கை கொள்ளும் போது அடுத்து என்ன சம்பவிக்கிறது? அவர் உன்னை பூமியில் கை கொள்ளும் போது என்ன செய்வார்? அடுத்து அப்பொழுது நீ பூமியை சுதந்திரித்துக் கொள்வதற்கு அவர் உன்னை உயர்த்துவார். ஹல்லேலூயா. அப்போ முதல்ல காத்திருக்கணும், அடுத்து வழி, அவருடைய வழிகளை கை கொள்ளணும். இந்த ரெண்டு செய்தவங்களை ஆண்டவர் பூமியில உயர்த்துவார். ஹல்லேலூயா. தேசத்திலே உயர்த்துவார், ஜாதிகளுக்கு முன்பாக உயர்த்துவார், சொந்த பந்தங்களுக்கு முன்பாக உயர்த்துவார். ஆகத்தான் தாவீது மற்றவர்களுக்கு முன்பாக வெறுக்கப்பட்ட நிலையிலும் மற்றவர்களுக்கு முன்பாக தள்ளப்பட்ட நிலையிலும் அவன் தெய்வத்தை தேடினபடினால, தெய்வ சமூகத்திலே அவன் அபயமிட்டபடினால, தெய்வ சமூகத்திலே அவன் காத்திருந்தபடினால அவனை தேவன் உயர்த்தினார். ஹல்லேலூயா. யார் யாரெல்லாம் தெய்வ சமூகத்திலே காத்திருந்தார்களோ, யார் யாரெல்லாம் தேவ சமூகத்திலே பொறுமையோடு இருந்தார்களோ அவர்களெல்லாம் தேவன் உயர்த்தினார் என்று பார்க்கிறோம். அறிவு முக்கியமல்ல, ஞானம் முக்கியமல்ல, தேவ சமூகத்திலே காத்திருக்கிறது தான் முக்கியம். ஹல்லேலூயா. காத்திருந்தவர்கள் எல்லாம் தேவ மகிமையால் நிரப்பப்பட்டாங்க. ஒரு தாவீது தேவ சமூகத்திலே காத்திருந்தபடினால் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டான். ஒரு ஜோசப் தேவ சமூகத்திலே காத்திருந்தபடினால் ராஜா பார்வோனுக்கு அடுத்த ஸ்தானத்திலே வந்தான். ஒரு எஸ்தர் தேவ அவருடைய சமூகத்தில் காத்திருந்தபடினால அது மனை-, ராஜாவுடைய மனைவியாக மாற்றப்பட்டார். ஒரு தானியேல் தேவ சமூகத்திலே காத்திருந்தபடினால அவன் ராஜாவுக்கு அதிகாரியாக மாறுகிறார். இப்படி வேதாகமத்தில் அநேக தேவ சமூகத்திலே காத்திருந்ததாக நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. காத்திருந்த தேவனுடைய பிள்ளைகளை அவர் ஒரு நாளும் கைவிடவே இல்லை. ஆகையால் சொல்லப்படுகிறது, சிங்க குட்டிகள் தாட்சி அடைந்து பட்டினியாக இருந்தாலும் கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மைக்கும் குறையில்லை என்று வேதத்திலே நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த காலவெளியிலே நாம் தேவ சமூகத்திலே காத்திருப்போமானால் நமக்கு வருகிற நன்மைகள் ஆசீர்வாதங்கள் அதிகமாக இருக்கும் என்று நாம் இந்த அதிகாரத்தின் மூலமாக, இந்த தாவீதின் இதன் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள முடியும். ஹல்லேலூயா. ஆகையால் நம்முடைய வாழ்க்கையிலே ஆசீர்வாதம் வேண்டுமானால் தேவ சமூகத்திலே காத்திருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.